ஒருநாள் பயணமாக நாளை கர்நாடக மாநிலம் செல்லும் பிரதமர் narendramodi பெங்களூருவில் நடைபெறும் விழாவில் 7160 கோடி ரூபாய் மதிப்பிலான மெட்ரோ ரயில் சேவையை தொடங்கி வைக்கிறார். தில்லியிலிருந்து தனி விமானம் மூலம் நாளை காலை பெங்களூரு செல்லும் அவர் பின்னர் 11 மணி அளவில் நடைபெறும் விழாவில் மஞ்சள் பாதை மெட்ரோ ரயில் சேவையை கொடியசைத்து தொடங்கி வைக்கிறார். இதைத் தொடர்ந்து பிற்பகல் 1 மணிக்கு நடைபெறும் விழாவில் பங்கேற்கும் பிரதமர் narendramodi மெட்ரோ ரயில் சேவையின் மூன்றாவது திட்டத்திற்கு அடிக்கல் நாட்டுகிறார். 15,610 கோடி ரூபாய் மதிப்பில் இந்த திட்டம் நிறைவேற்றப்பட உள்ளது. மேலும் மற்றொரு விழாவில் பங்கேற்கும் பிரதமர் மோடி பெங்களூருவில் இருந்து புறப்படும் 3 வந்தே பாரத் ரயில் சேவைகளையும் கொடியசைத்து தொடங்கி வைக்கிறார். இந்நிகழ்ச்சியில் ரயில்வே துறை அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் உள்ளிட்டோர் பங்கேற்கின்றனர். நாடு முழுவதும் அங்கீகாரம் பெறாத 334 அரசியல் கட்சிகள் மீது தலைமை தேர்தல் ஆணையம் நடவடிக்கை எடுத்துள்ளது. அரசியல் கட்சிகளின் செயல்பாடுகள் குறித்து தேர்தல் ஆணையம் தொடர்ந்து கண்காணித்து வருகிறது. அந்த வகையில் நாட்டில் உள்ள 2854 அரசியல் கட்சிகளின் நடவடிக்கைகளை கண்காணித்த தேர்தல் ஆணையம் அதில் 334 கட்சிகள் அங்கீகாரம் பெறாமல் செயல்பட்டு வந்ததை கண்டுபிடித்துள்ளது. இந்த கட்சிகளின் பெயர்களை பட்டியலில் இருந்து நீக்கி தேர்தல் ஆணையம் நடவடிக்கை எடுத்துள்ளது. தேர்தல் நடைமுறைகள் தூய்மையாக இருக்க வேண்டும் என்ற இலக்கின் அடிப்படையில் இத்தகைய நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக தலைமை தேர்தல் ஆணையம் விளக்கம் அளித்துள்ளது. மத்திய அரசு வழங்கிய உறுதியான ஒத்துழைப்பால் ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கையின் போது இந்தியாவிற்கு வெற்றி கிடைத்ததாக விமானப்படை தளபதி ஏ.பி. சிங் தெரிவித்துள்ளார். பெங்களூருவில் உள்ள HAL மேலாண்மை அகாடமி ஆடிட்டோரியத்தில் நடைபெற்ற 16வது air chief marshal LM Gadre நினைவு சொற்பொழிவில் அவர் பங்கேற்றார். அப்போது உரையாற்றிய ஏ.பி. சிங் ஆபரேஷன் சிந்தூர் தொடர்பான விளக்கங்களை எடுத்துரைத்தார். மத்திய அரசு ராணுவத்திற்கு அளித்த முழு ஒத்துழைப்பு காரணமாக ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கையின் போது பாகிஸ்தானின் 5 விமானங்களை இந்திய விமானப்படை சுட்டு வீழ்த்தியதாக அவர் கூறினார். இது தொடர்பான வீடியோ காணொலிகள் மூலம் விளக்கம் அளித்த விமானப்படை தளபதி இந்திய விமானப்படையின் திறமையும் துணிச்சலையும் எடுத்துரைத்தார். போதைப்பொருள் தடுப்பு பிரிவு குழுவினர் மேற்கொண்ட சோதனையில் மும்பையில் சுமார் 10 கோடி ரூபாய் மதிப்பிலான போதைப் பொருட்கள் பறிமுதல் செய்யப்பட்டன. மும்பையின் பல பகுதிகளில் போதைப் பொருட்களின் நடமாட்டம் அதிகரித்துவிட்டதாகவும் அதிக அளவு விநியோகம் செய்யப்பட்டு வருவதாகவும் மகாராஷ்டிர மாநில போதைப்பொருள் தடுப்பு பிரிவுக்கு ரகசிய தகவல் கிடைத்தது. இதன் அடிப்படையில் நடத்தப்பட்ட அதிரடி சோதனையில் சுமார் 4 கிலோ எடையுள்ள போதைப் பொருள் பறிமுதல் செய்யப்பட்டது. இதன் மதிப்பு 10 கோடி ரூபாய் என தெரிய வந்துள்ளது. ஏற்கனவே நடைமுறையில் இருப்பதையே புதிய கல்விக் கொள்கையாக அறிவித்து அரைத்த மாவையே திமுக அரசு அரைத்து வருவதாக தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் எல். முருகன் குற்றம் சாட்டியுள்ளார்.
மாநில கல்விக் கொள்கை குறித்து கருத்து தெரிவித்த அமைச்சர், ஸ்டிக்கர் ஒட்டும் விளம்பர மாடல் திமுக அரசின் வெளியீடு என விமர்சித்துள்ளார். அரசு பள்ளிகளில் தரம் குறைவு, மாணவர் சேர்க்கை குறைவு, ஆசிரியர் இல்லாத சூழல், ஆய்வக வசதி இல்லாதது உள்ளிட்ட 11 குறைபாடுகளை சுட்டிக்காட்டியுள்ள அமைச்சர் எல் முருகன், தமது கேள்விகளுக்கு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் பதில் சொல்வாரா என வினவியுள்ளார். அரசு பள்ளிகளில் தமிழ் மற்றும் ஆங்கிலம் மட்டுமே கற்பிக்கும் இருமொழிக் கொள்கை செயல்படுத்தப்படும் என அறிவிக்கப்பட்டிருப்பதாக கூறியுள்ள அமைச்சர், அப்படியென்றால் தனியார் பள்ளிகளில் தேசிய கல்விக் கொள்கை கூறியபடி மூன்றாவது மொழி இருப்பதை திமுக அரசு ஏற்றுக்கொள்கிறதா என வினவியுள்ளார். தாம்பரம் GST சாலையில் புதிதாக கட்டப்பட்ட அரசு மாவட்ட தலைமை மருத்துவமனையை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் திறந்து வைத்தார். மருத்துவமனையை மக்கள் பயன்பாட்டுக்கு கொண்டு வந்த அவர் அதனை பார்வையிட்டு ஆய்வு செய்தார். செங்கல்பட்டு மாவட்டம் தாம்பரம் சானிட்டோரியம் பகுதியில் சுமார் 110 கோடி ரூபாய் மதிப்பில் கட்டப்பட்டுள்ள 7 தளங்களை கொண்ட இந்த மருத்துவமனை கட்டடத்தில் 7 அறுவை சிகிச்சை மையம், 111 படுக்கைகள் மற்றும் 289 பொதுப்பிரிவு படுக்கைகள் என மொத்தம் 400 படுக்கை வசதிகள் இடம்பெற்றுள்ளன. தமிழக மக்கள் மகிழ்ச்சியடையும் வகையில் தேர்தல் அறிக்கை வெளியிடப்படும் என அஇஅதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தெரிவித்துள்ளார். மாற்றுக் கட்சியினர் அஇஅதிமுகவில் இணையும் விழா சேலம் மாவட்டம் ஓமலூரில் நடைபெற்றது. இதில் கலந்து கொண்டு உரையாற்றிய அவர், மேட்டூர் அணை நிரம்பி உபரி நீர் கடலில் வீணாக கலப்பதை தடுக்கும் விதமாக அதிமுக ஆட்சியின் போது 100 ஏரிகள் நிரப்பும் திட்டம் அமல்படுத்தப்பட்டதை சுட்டிக்காட்டினார். இந்த திட்டம் 75% நிறைவேற்றப்பட்டுள்ள நிலையில் அரசியல் காழ்ப்புணர்ச்சி காரணமாகவே எஞ்சிய 25% பணிகளை திமுக அரசு முடிக்காமல் இருப்பதாகவும் எடப்பாடி பழனிசாமி குற்றம் சாட்டினார்.